ஒவ்வொரு நாட்களுமே வித்தியாசமா தான் இருக்கும், ஒரே மாதிரி இருப்பதில்லை. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு காணொளி போடுறதிலும் வந்து தப்பில்லை. வழக்கமான நாட்கள் தான், வழக்கமான செயற்பாடுகள் தான். ஆனா காட்சிகள் வந்து வித்தியாசமானவை. பேருந்தெடுத்து தொடருந்தெடுத்து கோப்பி குடிச்சு வேலைக்கு போய் சேரேக்க நேரம் 9 மணி. நோர்வேல வெள்ளிக்கிழமையில 12 1 மணிக்கு பிறகு கிட்டத்தட்ட அதுக்கும் ஒரு விடுமுறை நாள் மாதிரி தான் பல அலுவலகங்கள்ல. இடையில லேசான ஒரு பசி, அதுக்கு ஒரு சாண்ட்விச். நகரத்துல இருந்து தொடருந்தெடுத்து ஒரு 20-25 நிமிஷம் போக வேணும் தலைமேர் வெட்டுற இடத்துக்கு. இன்றைக்குமே நாள் முழுக்க -5-6 தான் குளிர். அதெல்லாம் பெரிய குளிர் இல்ல நோர்வேல. இதெல்லாம் யாருக்காவது வாங்கி கொடுக்கணும் போல இருக்கு, ஆனா ஆட்கள் தான் இல்ல. சனிக்கிழமையில வந்தா இவர்கிட்ட காத்திருப்பு அதிகம். அதே வெள்ளிக்கிழமையில வந்தா உடனே வெட்டிடலாம். மீண்டும் தொடருந்தெடுத்து அதுக்கு பிறகு பேருந்தெடுத்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் கிராமப்புறம் மாதிரி இருக்குது. ஆனா இதெல்லாம் கிராமப்புறம் இல்ல, இதெல்லாம் ஒஸ்லோ நகரத்துக்குள்ளதான் வரும் இந்த இடமெல்லாம். மதியம் 12 மணிக்கும் வெப்பம் இல்லாத ஒரு சூரியனை நீங்க பார்க்கணும் என்று சொல்லி சொன்னா நோர்வே உங்களுக்கு ஒரு சிறந்த இடம். வரப்போற மாசங்கள்ல சூரியனிட்ட இருந்து வெப்பமும் இருக்காது, மக்களின் முகத்துல மகிழ்ச்சியும் இருக்காது. ஓய்வூதியம் எடுக்கும் பல நோர்வேஜியர்கள் இப்பவே நாட்டை விட்டு வெளியேறி ஐரோப்பாவின் ட்ரோபிக்கல் பரடைஸ் என்று சொல்லப்படும் ஸ்பெயினை நோக்கி புறப்படுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நாளைய காணொலியில சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.